நம் வாழ்க்கை பயணத்தில் எண்ணற்ற தடைகள், சவால்கள், பிரச்சனைகள் வரும். நாம் ஒரு முயற்சியை தொடங்கும்போது அருகிலுள்ள பலர் நம்மை தடுக்க நினைப்பார்கள். அவர்கள் எப்போதும் நீ முடியாது, இது உன்னால் ஆகாது என்று மட்டுமே சொல்லுவார்கள். ஆனால் ஒருவரும் நீ முயற்சி செய்தால் நிச்சயம் முடியுமே, நீ உன்னிடம் நம்பிக்கை வைத்துக் கொண்டால் வெற்றி உன்னுடையதே என்று சொல்ல மாட்டார்கள். அதனால்தான் உங்களுக்கு உண்மையான துணை நீங்களேதான். உங்கள் கனவை யாரும் வந்து காப்பாற்ற மாட்டார்கள். அந்த கனவை பாதுகாக்கவும் வளர்க்கவும் வெற்றியாக்கவும் நீங்கள்தான் போராட வேண்டும்.
ஒரு நாள் தோல்வி வந்தால் அதனால் மனம் உடைந்து போக வேண்டாம். தோல்வியை வெற்றிக்கான படியாக கொள்ளுங்கள். மீண்டும் முயற்சி செய்யுங்கள். மீண்டும் எழுங்கள். மீண்டும் போராடுங்கள். நீங்கள் விழும் ஒவ்வொரு முறையும் அதே நேரத்தில் உங்கள் வெற்றிக்கான வாய்ப்பு இன்னும் அதிகரிக்கிறது.
தோல்வி உங்களை நிறுத்துவதற்காக வரவில்லை. அது உங்களை வலிமையானவராக மாற்ற வந்திருக்கிறது. உண்மையில் விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் எழுந்து நிற்கும் நபர்தான் உண்மையான வீரர்.